அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொளி எதை ப பற்றியதுன்னு பார்த்துட்டோம்னா, is Thanthai Periyar a real hero? அதாவது இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற பெயரில் வா வாழ்ந்த ஈவே ரான்னு நம்ம பாடப்புத்தகத்தில் திமுக அரசாங்க அரசாங்கத்தினால் திணிக்கப்பட்ட ஒரு நபர், அவருடைய வாழ்க்கையை பற்றி தான், அவருடைய பேச்சு பற்றி தான். அப்படிப்பட்ட நபர் மீது இந்த தந்தை பெரியார்னு அந்த கட்சியில் பேர் பெயர் சூட்டிக்கிட்ட, அதுவும் சூட்டப்பட்ட ஒரு நபரை அவங்களுக்கு அவங்களே பேர் வச்சுக்குவாங்க. ஆனால் அது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ப பிரயோஜனப்படாத ஒரு பெயராக இருக்கும், பிரயோஜனப்படாத ஒரு நபராக இருப்பார். என்ன அந்த ஆள், அந்த ஈவ ஈர வெங்காயம் ராமசாமின்னு, அது ராமசாமின்னு பெயர் கொண்ட அந்த நபர், ராமா அப்படிங்கிறதுலையே பகவானுடைய நாமம் வருது. அதனால் அந்த பெயரை வந்து நான் இழிவுபடுத்த விரும்பலை. ஆனால் அந்த நபரை நினைக்கும் போது அந்த பெயரையும் நம்ம இழிவுபடுத்துகிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பேச வேண்டியதாக இருக்குது. அந்த நபர், அந்த ஆள் என்ன நடைமுறை வாழ்க்கையில், உண்மையான வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையில் என்ன சாதித்தான்? அவனுக்கு ஏன் அவனை ஒரு ஆளுன்னு இந்த திமுக கட்சியில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு முன்னுதாரணமாக முன்னுதாரணியாக முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. நீ க கருணாநிதி குடும்பம் அவர்கள் கட்சியை நடத்துறது நல்லா கொள்ளையடிக்கிறீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க. அவர் என்ன சொல்கிறதுன்னா நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை மீறி மீறி கொள்ளை கொலை கொள்ளைகளெல்லாம் பண்ணுறீங்க. அதாவது கொலையை வந்து நிர்ணயம் பண்ணுறது கிடையாது நம்ம அரசியலமைப்பு. ஆனால் வந்து அதை நீங்கள் கையில் எடுத்துகிட்டு பண்ணுறீங்க. சீமான் அவர்களும் சரி, மற்ற நபர்களும் சரி, இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிறவங்கள பற்றி என்னை பொய்யா சொல்லிட்டாங்க. நீங்கள் தான் திமுக கட்சியில் இருக்கிற ஸ்டாலின், அந்த கருணாநிதி, அப்புறம் எல்லாம் முண்டக்காமாலைகளும் அறிவு கெட்ட தெண்டங்களும் ம மடச்சாம்பிராணிகளும் வந்து தந்தை பெரியார் தந்தை பெரியார் எங்களுக்கு அவங்க தெய்வம், அவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்க, எதுவுமே சொல்லாததை சொ சொல்லிக்கிட்டு சொ சொன்னால் தான் நீ ஒரு தோற்றத்தை பிம்பத்தை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி அரசியலமைப்புக்கு வந்து ஒரு நேர்மையாக இருக்கும்? ஆ எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் அந்த தந்தை பெரியார் பற்றிய ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சிட்டு உன்னை எவன் வந்து அரசியல் நடத்த சொன்னது, எவன் கட்சி நடத்த சொன்னது, நீ என்ன நல்லது பண்ணுற, அவன் அந்த ஆள் என்ன பண்ணான், அந்த ஆள் அந்த தந்தை பெரியார் என்ன சாதிச்சான், என்ன கண்டுபிடிச்சான், என்ன ஆய்வு செஞ்சான், என்ன ஆராய்ச்சி பண்ணான், என்ன ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு புது தத்துவத்தை இல்லை ஒரு ஒரு பங்கு சந்தையத்தில் ம முதலீடு பண்ணி சம்பாதிக்கிற கூடிய ஒரு முறையோ அல்லது நம்ம நாட்டுக்கு முதலீடுகளை ஏற்படுத்தி கொடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் ப பண்ணக்கூடிய விஷயத்தையும் வந்து அவன் செய்தித்தாளில் அச்சடிச்சிருக்கானா? இல்லை அவன் ஏதாவது ஒரு ஜேர்னலில் இல்லை ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் ஏதாவது ஒரு புது யோசனையை அவன் பதிவு பண்ணியிருக்கிறானா? என்ன பண்ணுனா அவன் அவன் பேசுகிற ஒரு சமத்துவ கொள்கை, அந்த அவன் பேசுகிற வார்த்தை, அவன் விடுதலை நாளிதழில் அவன் அச்சடித்த விஷயங்கள், அதுவும் பகவான் ஸ்ரீராமரை செருப்பால் அடித்த மாதிரியும் சீதா தேவியெல்லாம் வந்து நிர்மாணப்படுத்தின மாதிரியான பிம்பத்தெல்லாம் வந்து அப்போ அப்போ அந்த காலத்தில் அவன் பண்ணிக்கிட்டு ரோட்டில் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறான். அந்த நாயை எப்படி வந்து ஒரு பக்தி அளவில் வந்து இப்போ இருக்கிற மனிதர்கள் அவனை பற்றி தெரிஞ்சால் வந்து விடுவாங்க? எப்படி வந்து இந்த ம மு க ஸ்டாலினுக்கு ஓட்டு போட வருவாங்க மறுபடியும்? அறிவு வேண்டாமா? மறுபடியும் மறுபடியும் அவனை பிடிச்சிட்டு அவனை தம தவறான பிம்பத்தையே வந்து சொல்லிக்கிட்டு கிடக்குறீங்க. உனக்கு அறிவு வேண்டாமா? மு க மு கருணாநிதி இறந்து போன மு கருணாநிதி, இப்போ உயிரோடு இருக்கக்கூடிய மு கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நல்லா சாப்பாடு, நல்லா ஆரோக்கியமான உணவு உட்கொள்கிறீங்களா? உங்களுடைய உடம்புல நல்ல ஒரு ஆரோக்கியமான ரத்தம் ஓடுதா? இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னா என்னுடைய தனிப்பட்ட விஷயத்தில் நான் வந்து கேட்குறேன். ஏன்னா நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை பற்றின, அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை தூண்டக்கூடிய விதமாக சீமான் அவர்களுடைய செய்திகள் ஓடிக்கிட்டே இருக்குது. நிறைய விஷயங்கள் அவர் சொல்கிறாரு. அதாவது அந்த தீவுத்திடலில் இருக்கக்கூடிய பழைய செய்தித்தாள்களில் அந்த தந்தை பெரியார் அவ என்ற ஒரு இறந்து போன மறைந்த நபர் அவர் எழுதின அதாவது க கட்டுரைகள், அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறதுன்னா கவிதைகள், அது இதுன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. அவ அவங்களுடைய அந்த பத்திகள், வார்த்தைகள், வாசகங்கள், வசனங்கள், இதெல்லாம் வந்து எவன் அது உள்ளுக்குள்ளார அது இருந்ததுன்னா அது பாட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் போயிருந்துருக்கும். நீ தந்தை பெரியார்னு தூக்கி பிடிச்ச ஒரு பிம்பம், ஒரு கட்டமைப்பு, அது இன்றைக்கி அதை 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 பற்றி கண்டிப்பாக யா யாருனாலும் வந்து ஆராய்ச்சி ப பண்ண தான் செய்வாங்க, ஆய்வு செய்ய தான் செய்வாங்க. சும்மா வந்து ஊரில் அதை போதையில் கடந்தவனுங்கெல்லாம் வந்து வாழ்க்கை கொடுத்துர்லாம், அவனெல்லாம் தூக்கி பிடிச்சி வந்து ஆஹா ஓஹோன்னு தலைமையில் உட்கார வைக்கலாம். தலைமையில் உட்கார வைக்கிறதுனா உட்கார வை, இந்த நாட்டுக்கு ஏதாவது வருமானம், ஒரு ஆராய்ச்சி, ஆய்வு, முதலீடு எல்லாத்தையும் நீ கொண்டு வா. கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீ வந்து தந்தை பெரியாரை தூக்கி பிடி. நீ த ஆய்வு பண்ணாமல், ஆராய்ச்சி பண்ணாமல், நாட்டுக்கு அரசியலமைப்புக்கு ஆதரவாக செயல்படாமல் நீ தவறான பிம்பத்தை கட்டமைச்சிக்கிட்டு தூக்கி பிடிச்சிக்கிட்டு நீ எதுக்கு இந்த இதில் முதலமைச்சராக உட்காந்துட்டு இருக்கிறேன்னு நான் நான் கேட்குறேன். நான் தனிப்பட்ட விதத்தில் நான் கேட்குறேன். அசிங்கமாக இல்லை உனக்கு? உனக்கே வந்து அவமானமாக இல்லை? க கட்சியை வந்து பல அவமானங்களை அவமானங்களுக்கு மத்தியில் தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிற, பல அசிங்கங்களுக்கு மத்தியில் தான் வந்து க கட்சியில் எல்லாம் ஒட்டிக்கிட்டு கிடக்குறானுங்க. இது இதில் வந்து தமிழ்நாட்டில் மொதல் பெரிய கட்சி இந்த திமுக, அதுவும் முதல்ல அ அரசியல் கட்சி. அப்படி இருக்கும்போது அந்த கட்சி வந்து எவ்வளோ ஒரு நல்லதாக இருக்கணுங்கிறத வந்து எல்லோரும் நினைப்பாங்களா இல்லையா? தவறான விஷயத்த தவறான பிம்பத்தை ஏற்படுத்திக்கிட்டு மக்களுக்கு வந்து ப தவறான ஒரு சிந்தனையை கொடுத்துட்டு இருந்தால் அவங்க அறிவு வளர்ச்சி எப்படி இருக்கும்? சீமான் அப்புறமா சீமான் போன்றவர்கள் அவங்க தந்தை பெரியாரை ஒன்றும் தவறான விஷயத்தினால வந்து சொல்கிறது இல்லையே, அவங்கக்கிட்ட ஆதாரம் இருக்குது. ஆதாரம் இருக்கிறதுனால தான் அதை காமிச்சு அதை சொல்கிறாங்க. உங்கள்கிட்ட ஆதாரம் இல்லை, உங்கள்கிட்ட பொய் தான் இருக்குது. பொ வாயை திறந்தா பொய், திங்கிறதெல்லாமே வந்து இப்போ ஊழல், கொள்ளை, கொலை கொள்ளை இதை அடித்ததில் வந்த காசு எதுவுமே வந்து உங்கள்கிட்ட உங்கள் நிற்கிறதில்ல. இதுக்கு இதுக்கு மேலே வந்து இங்கே தமிழ்நாட்டில் இந்த த அதாவது ஒரு தம்பதிகளில் தாலி கட்டும் அந்த வழக்க முறையை நீ அறுத்து எறிகிற. உனக்கெல்லாம் என்ன ஒரு ஒரு மா மான ரோசம் இருக்கும்? எப்படி வந்து நீ எல்லாம் வந்து உயிர் வாழ்கிற? இங்கே ஒரு இடத்துல இருக்க ஒரு பாரம்பரியத்தை வந்து சிதைக்கிறதுக்கு, அதை அழிக்கிறதுக்கு உனக்கு எப்படி வந்து மனசு வருது? ஒரு அரசியல் கட்சி நடத்தினா நீ நடத்திக்கிட்டு இருந்தீன்னா நீ என்ன வேணாலும் பண்ணுவியா? அவன் திக கட்சி, அவன் அவன் என் கட்சிக்கு ஒரு மதிப்பே கிடையாது. இன்றைக்கும் வரைக்கும் அதுக்கு மதிப்பே கிடையாது. ஏதோ அதில் சேர்ந்துருக்கிறவங்கெல்லாம் எல்லாத்தையும் கூட்டம் சேர்த்து கூட்டம் சேர்த்து வாக்கு வாக்கை வாங்கிட்டு வாங்கி வா வாக்கை வாங்கி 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 நீ முதலமைச்சராகவோ இல்லை வந்து ஒரு என்ன சொல்கிற கவுன்சிலர், எம்பி இந்த மாதிரியான பதவியிலலாம் வந்து ஆளுங்களை உட்கார வச்சிட்டின்னா நாடு சுபிக்ஷமாக ஆயிருமா என்ன? மதுவும் மாமிசமும் போதை வஸ்துக்களும் இது எல்லாத்தையும் உட்கொண்டு உட்கொண்டு அவங்க வந்து நல்லா அப்படியே செழிப்பாக வந்து அப்படியே ஆஹா ஓஹோன்னு வந்துடுவாங்களா என்ன? நாசமாக போகிற வழியில், நான் அழிஞ்சு போகிற வழியில் வழிக்கான ஒரு விதையை வித்திட்டுட்டு அதில் நான் நான் வந்து நல்லா இருந்துடணும், நான் எனக்கு நான் நல்லது வந்துடணும், எனக்கு நல்ல நலத்திட்டங்கள் வரணும், எனக்கு நான் நிதிகளை கொடுக்கணும், நீங்கள் எங்கள் நாட்டிலேருந்து வரி வசூல் பண்ணுறீங்க அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா உனக்கு என்ன வந்துடணுமா என்ன? எவ்வளோ வரி நாங்கள் கட்டுறோம், நாங்கள் கட்டுறதுக்கு எங்களுக்கு தேவையானது வந்துக்கிட்டு தான் இருக்குது. உனக்கு தேவையானது தான் வந்து வர வரமாட்டேங்குது. இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்க மத்திய அரசு. நீ ஒழுக்கமாக வந்து உண்மையாக நேர்மையான ஒரு தலைவர்களை நீ ஒரு முன்னுதாரணமாக எடுத்து அவங்க வழியில் வாழ்ந்து காமி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாக நீ எடுத்து பேசு. சும்மா பொய்யான விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு அந்த பொய்யான விஷயம் மூலமாக நான் எல்லாத்தையும் தண்டிச்சிருவேன், என் கையில் முதலமைச்சருங்கிற பதவி இருக்குது, நான் வந்து அப்படியே அகங்காரமாக அதிகாரமாக பண்ணிடுவேன் அப்படின்னு நீ நினச்சின்னா எவ்வளோ அதிகாரத்தை அகங்க எவ்வளோ அதிகார அந்த சக்தியை உனக்கு கொடுப்பாங்க இந்திய அரசியலமைப்பும் நீதித்துறையும். நீ வந்து உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டே கிடப்ப. உன் இஷ்டத்துக்கு நினச்ச மாதிரி வந்து ஆட்சியை அவங்க அந்த கருணாநிதி வந்து க கலைப்பான். அதுக்கப்புறம் நெ நினச்ச மாதிரி வந்து மக்களை ஏமாற்றுவான்னா மக்களை ஏமாந்துக்கிட்டு இருக்கிறவனுங்க எல்லாம் நேற்று வரைக்கும் ஒரு என்ன சொல்கிறதுனா அடிமையாக இருந்தவங்களுடைய வர்க்கமாக தான் இருக்கிறாங்க பெரும்பாலும் பெரும்பாலும். காரணம் என்னென்னா நேற்று வரைக்கும் தனக்கு தானே தன்னுடைய சுய ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை முன்னேற்றிக்க தெரியாதவங்க, வாய்ப்புகள் இருந்தும் வாய்ப்புகள் இல்லாமல் அவங்கள நம்ம சொன்னோம்னா அதில் ஒரு குற்றம் இருக்குது. ஆனால் வாய்ப்புகள் இருந்தும் தன்னைத்தானே முன்னேற்றிக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்யாத நபர்கள் தான் வந்து உங்கள்கிட்ட இன்றைக்கி திமுக கட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ பேருமே வந்து அழிய வேண்டியவனுங்க தான். அதாவது நம்ம ஒன்றா திருந்தணும், நல்ல ஒரு அரசியலமைப்பு அல்லது நீதித்துறையினுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க அவங்கள அவங்களுடைய வழிகாட்டுதல் படி அந்த பாதைக்கு நல் பாதைக்கு திரும்பணும். அப்படி இல்லைன்னா அழிஞ்சு தான் போகணுங்க. திமுக கட்சிங்கிற ஒரு கட்சியே இப்போ அழிய வேண்டிய ஒரு கட்சியாக தான் வந்து பார்க்கப்பட்டு கொண்டு இருக்குது. அதுக்கு காரணம் அதில் அதில் ஒரு முதல் காரணம் தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு தே ஒரு கேவலத்தை, அசிங்கத்தை, ஒரு அருவருப்பான மறைந்து போன நபரை தூக்கி பிடிச்சி பேசுறதுனால தான். இது மாதிரி எவ்வளோ பேர்லாம் அழிஞ்சு போயிருக்கிறாங்க. தவறான நபரை ஒரு முன்னுதாரணமாக ஒரு வழிகாட்டியாக எடுத்து வாழ்ந்தவங்களாம் அழிஞ்சு தான் அழிஞ்சு தான் போயிருக்கிறாங்க. எவனும் நல்லா இருந்ததில்லை. ஆனால் அந்த திமுக கட்சி வந்து தான் நாற்பது ஐம்பது வருடங்களை தாண்டி இன்னும் வந்து அது ஓடிக்கொண்டு இருக்குது. ஏன்னா அவங்களால ஆட்சியில் வந்து உட்கார முடியுது, இன்னொன்று ஆட்சியில் உட்காந்து கொள்ளை கொள்ளை அடிக்க முடியுது, கொலை பண்ண முடியுது, சரியான பாதுகாப்பு கொடுக்காம மக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வாக்குறுதிகளை கொடுக்க முடியுது. மக்கள் திரு மக்கள் தான் வந்து பெரும்பான்மையானவங்க ஒரு திருந்தாத ஒரு முட்டாள்களாக இருக்கிறாங்க. அந்த இன்னொன்று, இந்த கட்சியில் திமுக கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே இப்போ வந்து பெரும்பாலானும் பெரும்பான்மையான ஒரு முட்டாள்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க மா மாறணும், இல்லை வந்து திருந்தணும். அப்படி இல்லையா ஒட்டு மொத்தமாக அந்த கட்சியே அழியணும். இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிறவன் ஒரு உண்மையான வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையில் ஒரு நா நாயகனாக, கதாநாயகனாக அல்லது ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிற பலம் கொண்ட ஒரு நபராக இருந்தானா அப்படின்னா பார்த்துட்டோம்னா கிடையவே கிடையாது. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, எச்சையிலை, அப்புறம் என்ன சொல்கிறது, இன்னும் அசிங்க அசிங்கமாக திட்டலாம். என்னால் அந்த வார்த்தை வாயில் வரமாட்டேங்குது. சொல்கிற ஒரு சுருக்கமாக சொல்லப்போனால், ஒரு நாகரிகமான வார்த்தையில் சொல்லப்போனால், பொம்பளை பொறுக்கி, ஒரு எச்சையிலை, அப்புறம் ஒரு என்ன சொல்கிறதுன்னா வந்து ஒரு புத்தி சுவாதி சுவாதனை இல்லாத ஒரு நபர். கண்டதை பேசுவான். ஒரு நேரத்தில் நல்லதை பேசுவான், ஒரு நேரத்தில் கெட்டதை பேசுவான். அது மாதிரி வந்து செய்தித்தாளில் அவன் அச்சடித்த விஷயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க நீதித்துறைக்கு எதிரானது. அந்த நாயினுடைய, அந்த பரதேசினுடைய, அந்த பன்றியினுடைய ஒரு பிம்பத்தை நீ தூக்கி பிடிக்கணும். அப்போ ப பன்றி மலம், அதாவது பன்றியினுடைய சேரும் கன்று குட்டியும் மலம் உண்ணும் அப்படின்னு ஒரு தமிழ் வாக்கியம் வரும் தெரியுங்களா பார்த்தீங்களா? அது மாதிரி தான் அந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை க தூக்கி பிடிக்கிற அந்த திமுக கட்சியின் கட்சியும் வந்து அந்த மாதிரியான இது தேச துரோகத்தில் ஈடுபடுற மாதிரியான ஒரு விஷயமாக தான் கருதப்படும். அவங்களும் என்னென்னா இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற மாதிரியான தந்தை பெரியாரினுடைய பிம்பம் எப்படி இன்றைக்கி உடையுதோ, சீமான் அவர்கள் உடைக்கிறாரோ, அது மாதிரி தான் நாளைக்கு திமுக கட்சியினுடைய பிம்பமும் உடஞ்சி மக்களை காரி துப்பி ஓட்டு போடாத நிலைமைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நிறைய சாபங்கள் விடணும்னு தோணுது இந்த திமுக கட்சி. அதுவும் திமுக கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவங்கெல்லாம் வந்து ஸ்டாலின் இன்பநிதின்னு, அது உதயநிதி, அப்புறம் இன்ப இன்பநிதி இவங்கெல்லாம் வந்து அழிஞ்சு செத்து போய் மண்ணோட மண்ணாக மக்கி போனால் கூட நான் நாளைக்கு நாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து மனசில் தோணுது. ஆனால் சாபம் விடுறது இதெல்லாம் வந்து ஒரு பெயரளவலாக வந்து நம்ம அரசியலமைப்பில் பார்க்கப்படுது. அப்போ அந்த பெயரளவிலான விஷயத்த நினைக்க வேண்டாம்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். எல்லா மக்களும் தயவுசெய்து யோசிங்க. இந்த திமுக கட்சியை மறுபடியும் நம்ம நாளைக்கு ஆட்சிக்கு கொண்டு வரணுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அவங்களுக்கு ஓட்டு போடலாமா வேண்டாமாங்கிறத யோசிங்க. யோசிச்சுட்டு அந்த கட்சியில் என்ன மாதிரியான திருத்தங்கள் கொண்டாந்தால் மட்டும் அங்கே அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வாங்க. யாருக்கும் இங்கே வாழ்வாதாரம் இல்லாமல் இல்லை, எல்லாருக்குமே வாழ்வாதாரம் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அந்த திமுக கட்சியை தான் வந்து நம்ம சார்ந்து தான் அவங்கக்கிட்ட ஒட்டிக்கிட்டு தான் அவங்கக்கிட்ட தினமும் அவங்க முகத்தில் பார்த்துட்டு தான் அறிவாலயத்துக்கு போயிட்டு தான் அந்த கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு தான் நம்ம அவங்கள பார்த்துக்கிட்டு அவங்கள மணிக்கணக்கில் நின்று அவங்கள பார்த்து இப்போ பேசி அண்ணா எனக்கு இந்த வாய்ப்பு கொடுங்கண்ணா, அண்ணா எனக்கு அந்த வாய்ப்பு கொடுங்கண்ணா அப்படின்லாம் வந்து இப்போ ஒரு பிச்சைக்காரத்தனமாக நம்ம வந்து கேட்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. நமக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள் இருக்குது, அந்த திட்டங்களை எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அதில் நல்ல நல்ல திட்டங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது. அதில் நீங்கள் முயற்சி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு முதலீடு, நன்கொடைகள், அதாவது நிதியுதவி எல்லாமே வரும். அப்படி நம்ம வாழ்க்கையை வாழ்கிறத விட்டுட்டு போயிட்டு இவன் இவனுங்களுக்கு மத்தியில் நம்ம கையேந்திக்கிட்டு இருந்தோம்னா இவனுக்கு தந்தை பெரியாரை தூக்கிப்பிடி, அங்கே அந்த பக்கம் தூக்கிப்பிடி, இந்த பக்கம் தூக்கிப்பிடி, இப்படி தூக்கிப்பிடி, அப்படி தூக்கிப்பிடி அப்படின்னு சொல்லி நீ அப்படி தூக்கி பிடிச்சினா தான் என் கட்சியில் இடம் உண்டு, அப்படின்னா தான் வந்து உனக்கு வாய்ப்பு கொடுப்போம், அப்படின்னா தான் உனக்கு ஒரு என்ன சொல்கிறது கொள்ளையடிக்கிறதுக்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுப்போம். நீ ஏன் திமுக கட்சியில் இருந்துட்டு அவ்வளோ கொள்ளைகளையும் கொலைகளையும் ப பண்ணி சே பணம் சேர்க்குற அந்த ஒரு பாவத்தை பண்ணிவிட்டு நீ எந்த காலத்தில் நிம்மதியாக இருக்க போகிற? நேற்று வரைக்கும் சீமான் அவர்கள் அப்படி தான் வந்து இருந்தார். ஆனால் இன்றைக்கி அவருக்கு உண்மை என்னங்கிறது தேடி பார்க்கும்போது அவருடைய மனசை தான் வந்து கடந்த காலத்தில் தவறு செஞ்சுட்டோமே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி அவரை வாட்டுது. அதனால் இன்றைக்கி ஒரு நல் நல்வழிக்கு வந்திருக்கிறாரு. அது அது மாதிரி தயவுசெய்து யோசிங்க, இந்த திமுக கட்சியில் இருக்கலாமா அப்படின்னு யோசிங்க. நீங்கள் தனியாக கூட ஒரு கட்சியை ஏற்படுத்திக்கோங்க. கட்சியை நிறுவி அதை அதில் நான் திமுகவில் இருக்கிறவங்களெல்லாம் இந்த உங்கள் கட்சியில் இழுத்துட்டு சேர்த்துட்டு நம்ம நல்வழியில் போவோம். உண்மையை நியாயத்தை ஒரு என்ன சொல்கிறதுன்னா நடந்த சம்பவங்களை மட்டும் நம்ம எடுத்து பார்த்து அதில் உள்ள குறைகளை நிவர்த்தி செஞ்சு அதை நம்ம அதில் நம்ம ஜனநாயக கட்டமைப்பை மேம்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நடுநிலைக்கு வாங்க. இந்த திமுக கட்சியிலேயே உக்காந்துக்கிட்டு அவன் கொடுக்குற காசை தின்னு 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 தயவுசெய்து பாவத்தை கெட்டதை வந்து உடலுக்குள்ளார சேர்த்துக்காதீங்க. கஷ்டப்பட ஒரு கஷ்டத்துக்குள்ளார போகாதீங்க. நமக்கு பாரம்பரியம் இருக்குது. நம்மளுடைய பாரம்பரியத்தில் எது எதெல்லாம் வந்து நம்ம ஒரு உணவு, உண்ணும் உணவு, உடை, இருப்பிடம், இந்த மாதிரி நமக்கு பாரம்பரியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை கடைபிடிங்க. நம்ம அந்த திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற அந்த என்ன சொல்கிறது அவங்க அதாவது கொ கொள்ளையடிக்கிற அந்த இஸ் இஸ்லாம் மதம், கிறிஸ்துவ மதத்தை வந்து ஆதரிக்காதீங்க. ந நல்ல ஒரு நேர்மையான ஒரு என்ன சொல்கிறதுனா யதார்த்தமான உண்மையான அந்த ம மதத்தினுடைய கொள்கையை க கடைப்பிடிங்க. அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுத்து அந்த இதில் வாழ்க்கையை நடத்துங்க. நீங்கள் எத்தனை மதங்கள் வந்தாலும் இங்கே அரசியலமைப்பை நம்ம மாற்ற போகிறதில்ல, மாற்ற முடியாது. அந்த அந்த அளவுக்கு ஒரு உறுதியான அடிப்படை தளத்தை கொண்டது நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு. மிகப்பெரிய அரசியலமைப்பு, மிகவும் உன்னதமான ஒரு அரசியலமைப்பு. இன்னொன்று, மற்ற நாடுகளுக்கும் மற்ற எல்லா நாடுகளுக்கும் அதாவது தாமதமாக தோன்றினாலும் மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக விளங்கும் நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பை நீங்கள் எடுத்து பாருங்கள்.
கெட்ட விஷயத்துக்கு போகாதீங்க. கெ கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே, கெட்டதை பேசாதே, கெட்டதை செய்யாதே அப்படிங்கிற இந்த நாலு விஷயத்த தயவுசெய்து நீங்கள் கடைப்பிடிங்க. அப்படி கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரையும் யார் கால்லையும் போய் விழுந்திருக்க அடிமையாக இருந்து ஒரு கேவலப்பட்ட அசிங்க, அதாவது யார் கால்லையும்னா இந்த ஒரு தவறான பாதையில் வாழ்ந்துட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, தவறான வழியில் போயிட்டுருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய காலில் போய் கிடக்கணுங்கிற அவ அவசியம் நமக்கு கட்டாயம் நமக்கு எதுவும் கிடையாது. நல்ல வழி நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு காமிக்கிற வழி தான் நமக்கு நல்ல வழி. அந்த நல்ல வழியில் நம்ம நல்லபடியாக பயணம் செய்யலாம். அப்படி பயணம் பண்ணும்போது நம்மளுடைய வாழ்க்கை சிரமம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் நம்ம ஒரு நம்ம நாடு ஒரு ஆராய்ச்சிலையும் ஆய்வுலேயும் சிறந்து விளங்குற நாடு அப்படிங்கிற ஒரு உண்மையான கட்டமைப்பில் நம்ம நல்லபடியாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை முடிக்கலாம். அதனால் இந்த திமுக இனிமேல் இந்த திமுக கட்சி அந்த இப்போ த திமுகனுடைய தலைவர் ஸ்டாலின் அப்படிங்கிற நபர் முதலமைச்சராக இருக்கிறாரு அப்படின்னா அவர் இனிமேல் எந்த வழக்கு சும்மா தமிழக அரசு வழக்கு பதிஞ்சது, தமிழக அரசு வழக்கு பதிஞ்சது அப்படின்னு சொல்லி எதுக்காக இப்போ உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம்லாம் வந்து ஏற்கிறீங்க? அது வந்து இந்த ஸ்டாலின் தலைமையிலான ஒரு இதில் நீ முதலமைச்சராக உட்காந்துருக்கிறாருன்னா உடனே சொல்கிறது எல்லாத்தையும் நீ வந்து ஏற்றுக்குவீங்க ஏற்றுக்குவீங்களா? மற்றவங்க மேலே நடவடிக்கை எடுப்பீங்களா? கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் சமமாக நிற்க வச்சு பேசுங்க. நீங்கள் ஏன்பா வந்து இந்த மாதிரி உனக்கு தமிழக அரசு மேலே வந்து கோபம் இருக்குதா அல்லது ஸ்டாலின்கிற தனிநபர் மேலே வந்து கோபம் இருக்குதா? அதை முதல்ல பாருங்கள். சும்மா வந்து அரசு தமிழக அரசுங்கிற ஒரு பதவியில் உக்காந்துட்டு அரசனுடைய முதலமைச்சருங்கிற பதவியில் உக்காந்துட்டா அவங்க கொடுக்குற இதெல்லாம் புகார் எல்லாத்தையும் வழக்குகள் எல்லாத்தையும் ஏற்றுக்குவீங்களா? நான் அந்த நீதித்துறையை தான் பார்த்து கேட்குறேன். அதுவும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லா நீதிமன்றங்களுமே இதை கொஞ்சம் உற்று நோக்கணும். நீ தேவையில்லாத பொய்யான பிம்பத்தை கண்டுபிடிச்சிட்டு அதாவது கட்டமைச்சிக்கிட்டு அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டு பொய்யான விஷயத்தை பரவ பரப்பிக்கிட்டு அந்த பொய்யான விஷயத்தை கூட வந்து பொய்யான விஷயத்தில் எல்லோரும் வந்து அடங்கி ஒடுங்கி இருக்கணும்னு நீ நினச்சிக்கிட்டு உன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி உன் கட்சியினுடைய கொள்கையை வந்து எல்லோரும் கடைப்பிடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு எதிர்பார்ப்பில் எல்லாத்துக்கும் மேலே திணிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்ப. ஹிந்தி திணிப்பு நான் மட்டும் வந்து எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்புங்கிற பேரில் எதிர்ப்புங்கிற பேரில் எதையாவது ஒன்று மக்கள் மனசு நோகிற மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருப்ப, அல்லது மக்கள் ம மத்தியில் ம ஒரு ஏதோ ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்ப. ஆனால் நீ க நீ தூக்கி பிடிக்கிற அந்த தந்தை பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை அதை பற்றின ஒரு உண்மையான விஷயத்த சொன்னால் நீ உடனே வழக்கு போடுவியா? உனக்கு வழக்கு போடுறதுக்கு ஒரு அதிகாரம் இருக்குது, ஒரு உரிமை இருக்குது அப்படின்னு உடனே போட்டு அதில் தவறான விஷயம் உங்கள்கிட்ட இருக்குது, அதை சுட்டி காமிக்கிறாங்க அப்படின்னா அது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அப்படின்னா என்ன பண்ணணும்? உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தானாக முன் வந்து அவங்க மேலே வ வழக்குகளை தொடுத்து இனிமேல் திமுக கட்சி இனிமேல் ஆட்சியில் இருக்கக்கூடாது, ஆட்சிக்கே வரக்கூடாது, இனிமேல் சரியான விஷயத்தை வந்து உண்மையான விஷயத்தை கட்டமைச்சு தூக்கி பிடிச்சி அதை கடைப்பிடிச்சா மட்டும்தான் வந்து அவங்க தேர்தலில் நிற்கிறதுக்கும் ஒரு முத முதல்வர் பதவியில் மற்ற பதவிகளுக்கு வர்றதுக்கும் இங்கே வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் ஒரு தடையை கொடுக்கறது தான் வந்து உண்மையான இந்த இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பிம்பமாக ஒரு என்ன சொல்கிறதுனா வழிகாட்டுதலாக இருக்கும். அப்படி இல்லாமல் வந்து அவன் ஸ்டாலின் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. தவறான விஷயங்களை பொய்யான விஷயங்களை எடுத்து பே பொய்யான விஷயங்களை தவறான விஷயங்களை எடுத்து பரப்பிக்கிட்டே இருந்தால் மக்கள் எனக்கு உண்மையான விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உண்மையான ஒரு ஆய்வுக்கு ஆராய்ச்சிக்கு பகுத்தறிவுக்கு அவங்க வருவாங்க. இவன் தந்தை பெரியார் வந்து ஒரு பகுத்தறிவு பகுத்த பகுத்தறிவாளனா இல்லை பகுத்தாய்வு செய்கிறானா, அவனுக்கு என்ன ஒரு யோ யோகிதை இருக்குது, அருகதை இருக்குது, ஒரு திராணி இருக்குது, ஒரு தெம்பு இருக்குது. அவனை அவனே வந்து பல பெண்கள் கூட தகாத உடலுறவு வச்சு இறுதி காலத்தில் சிறுநீரக செயலிழப்பு, அப்புறம் மாரடைப்பு, இந்த மாதிரியான பல கோளாறுகள் உடம்பு உடல் கோளாறு வந்து செத்துப்போன ஒரு புழுப்பு புழு பிடிச்சி செ செத்துப்போன ஒரு நாய், ஒரு நாதாரி ஊதாரி பரதேசி, ஒரு பண்ணாடை, ஒரு பீடை, ஒரு கருமாந்திரம், ஒரு அசிங்கம், ஒரு மலம் மூத்திரம். இதை ஒரு மலமூத்திரம் தான் அவன் உடம்பு. அவன் மலமூத்திரமாக வந்து அவன் உடம்புல ஓடிக்கிட்டு இருந்தனால தான் அவனுக்கு அந்த விபச்சாரி வெ விடுதிகளில் போய் தூங்கி எந்திரிக்கிறது, அங்கேயே கிடக்கிறதுங்கிற ஒரு வாழ்க்கை முறையாக அவனால் வா வாழ முடிஞ்சுது. அந்த நாய் அவன் விடுதலை ப பத்திர ப அந்த நாளிதழில் எழுதியிருக்கிற அந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து பார்த்தா நம்மளால் வந்து ஒரு ப பொறுமையாக இருக்க முடியுது, ஒரு என்ன சொல்கிறது, ஆத்திரப்படாமல் ஆவேசப்படாமல் கோவப்படாமலாம் இருக்க முடியுது. அந்த நாயினுடைய தவறான பிம்ப கட்டமைக்கப்பட்ட பிம்பத்தினுடைய கதைகள், வரலாறுகள், அப்புறம் விஷயங்கள் எதுவுமே இனிமேல் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி ஆய்வு செஞ்சு நீங்கள் தந்தை பெரியார் வந்து உண்மையாக அந்த மாதிரி வாழ்ந்தாரா, அவர் நல்லவரா வல்லவரா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ பல ஆய்வுகள் நடந்து முடிஞ்சிச்சு. சீமான் அவர்கள் ஆதாரத்தோடு எல்லாம் காமிக்கிறாங்க, அண்ணாமலையும் பேசுகிறாரு. அப்போ என்ன ஆகும்னா, அவன் ஒரு மறைஞ்ச அந்த தந்தை பெரியார் வந்து உண்மையான ஒரு யோக்கியனே கிடையாது, நல்லவனே கிடையாதுன்னா, அவன் ஒரு பண்ணாட, ஒரு கேவலம், கேடுகட்ட ஜென்மம், மிருகம், ஒரு அசிங்கம், அருவருப்பானது, ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவனை பற்றின ஒரு விஷயமே இனிமேல் நம்ம இந்திய இந்திய நாட்டினுடைய வரலாறுகளே இருக்கக்கூடாது. அத்தனை இதையும் தூக்கி ஏறி சும்மா அந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டு நீ ப ப பள்ளி பாட புத்தகத்தில் அதை எழுதி வைப்ப, இன்னொன்று டிஎன்பிஎஸ்சி மாதிரியான தேர்வுகளில் நீ கேட்ப, அதை நாங்கள் நான் பொய்யா எழுதிக்கிட்டு பொய்யான விஷயத்தை நாங்கள் எழுதிக்கிட்டு அதை மதிப்பெண் வாங்குறதெல்லாம் வந்து நாங்கள் எங்களுடைய சிந்தனையை நாங்கள் செலுத்திக்கிட்டு இருக்கணுமா? அறிவு வேண்டாமா இந்த இந்திய அரசியலமைப்பு மத்திய அரசுக்கு ஒரு இந்த மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோமே அதை மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது ஒரு விஷயம் வேண்டாம். நீங்கள் இதை தடை பண்ணுங்கள் தயவுசெய்து. திமுக கட்சியில தந்தை பெரியார் வந்து தூக்கி பிடிக்கக்கூடாது, அவன் பேனரில் எங்கேயும் வரக்கூடாது. அப்படி இப்படி பேனர் ஃபோட்டோலாம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை வந்து தடை பண்ணுங்கள் இனிமேல் வந்து. ஏன்னா இது வந்து என்ன ஆகும்னா பிற்காலத்தில் மக்கள் மத்தியில் நம்ம பொய்யை பேசிக்கிட்டு என்ன வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம், நமக்கு ம இந்திய அரசு நமக்கு நல்ல நலத்திட்டங்களை கொண்டாந்து கொடுக்க, நம்ம நக்கி நக்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வ வரக்கூடாது. அப்படி உண்மையான எண்ணம் வந்து இந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட ஒரு ஒழிச்சு கட்டியே ஆகணும். தயவுசெய்து அந்த விஷயத்தை பண்ணுங்கள். இதை சொல்கிறதுக்கு தான் இந்த நான் காணொலியை பதிவிட்டேன். அவன் தந்தை பெரியார் அப்படிங்கிறவன் வந்து ரியல் ஹீரோவா, ஒரு உண்மையான ஒரு நாயகனா, உண்மையான ஒரு யோகியனா அப்படின்னு கிடையாது, கிடையவே கிடையாது, இல்லவே இல்லை. அவங்க ஒரு மா மானங்கெட்ட ரோசங்கெட்ட ஒரு புண்ணாக்கு, ஒரு வெக்கங்கெட்ட கபோதி, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அடிக்கிட்டே போகலாம். இந்த கெட்ட வார்த்தை தான் நான் பேசலை, கெட்ட வார்த்தை நான் த அந்த வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. இது அது இது இது இப்போ நான் இது வரைக்கும் பேசணும் ஒரு நாகரிகமான ஒரு என்ன சொல்கிறேன்னு ஒரு முட்டாளை குறிப்பிடுற வார்த்தைகள். அதனால் இந்த அந்த வார்த்தைகளில் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தவறு கிடையாது. அந்த தந்தை பெரியாருங்கிற ஒரு பிம்பத்தை இந்திய அரசாங்கம், ம மத்திய அரசு, ம மற்றும் மாநில அரசு, தமிழ்நாடு அரசு, அப்புறம் எந்தெந்த அரசு மற்ற மாநில அரசுகளும் இதில் வந்து ஈடுபட முடியும். ஈடுபட்டு இந்த ஈவேரா அப்படிங்கிற ஒரு இதை ஒரு தவறான பெயரை வந்து அழிக்க முடியும் அப்படின்னா ஈடுபடலாம். ஈடுபட்டு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. கண்டிப்பாக அடுத்த அடுத்த காணொளிகளில் நான் ஈவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை பெரியார் பற்றின்னு மட்டும் நான் வந்து ப பதிவிடுவேன்லாம் இல்லை. ஏன்னா நான் ஆய்வு ஆராய்ச்சிகளை பண்ணிகிட்டு இருந்தவன். நேற்று சீமானுடைய க காணொளி பார்க்கும்போது கொஞ்சம் ஆவேசம் ஆகிட்டேன். இந்த காணொளி பதிவிட்டே ஆகணும். ஒரு அரசாங்கத்தை, இந்திய அரசியலமைப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கொண்டு வந்தே ஆகணும். யார் யாரெல்லாம் எந்தெந்த தலைவர்லாம் உண்மையான ஒரு பிம்பத்தில் அவங்களுடைய விஷயங்கள் பாட புத்தகத்தில் இல்லையோ, யார் யார் இதெல்லாம் வந்து தவறான ஒரு பிம்பத்தில் ஒரு தவறான ஒரு விஷயத்தினுடைய அடிப்படையில் இடம் பெற்றிருக்கோ அவங்களதெல்லாம் நீக்கியே ஆகணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். அப்படி நீக்கினா மட்டும்தான் நம்ம உண்மையான வரலாறு படிக்க முடியும், சுத்தமான வரலாறு நம்ம படிக்க முடியும். நம்ம குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி கேட்குறோம், திங்கிறதுக்கு சுத்தமான உணவு கேட்குறோம், அப்புறம் உடுக்கிறதுக்கு சுத்தமான துணி ஆடைகளை கேட்குறோம். அப்புறம் என்ன சொல்கிறது, நம்ம ஒரு பேருந்தில் பயணம் செஞ்சோம்னா வந்து ஓட்ட உடைசல் இல்லாமல் அதில் நல்ல ஒரு வசதியான வ வசதியுள்ள ஒரு அடிப்படை வசதியுள்ள ஒரு பேருந்து கேட்குறோம். அதே மாதிரி வே வேறு என்ன சொல்கிறது, நமக்கு நோய்வாய்ப்பட்டால் ஒரு சுத்தமான ஒரு மருத்துவத்தை கேட்குறோம். அதே மாதிரி நம்ம வரலாறையும் நம்ம என்ன பண்ணணும்னா சுத்தமான வரலாறாக நம்ம கேட்கணும், கேள்விப்படணும், பார்க்கணும். அதே மாதிரி பொய்யான வ வரலாறு வந்துருச்சுன்னா அதை நம்ம சுத்தமான வரலாறோட கலக்கக்கூடாது. அதை தனியாக ஓரங்கட்டி வச்சு இது வந்து நிரூபிக்கப்படாத வரலாறுகள், இதை வந்து அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள் இது இதை கட்டமைச்சு வச்சுருக்கிறாங்க, இது உண்மையா என்பதை ஆய்வுக்கு உட்படுத்தி மாணவர்கள் அதை உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயத்தை நம்ம பாட புத்தகத்தில் இடம்பெற வைக்கலாம். அப்படி இல்லை இந்த தீவுத்திடல் மாதிரியான இடங்கள்ல தவ உண்மையான விஷயங்கள் இருக்குது அப்படின்னா அங்கே போய் ஆய்வு பண்ணுங்கள். அது அதை அடிப்படையாக வச்சு உங்களுடைய அறிக்கைகளை, ஆய்வு அறிக்கைகளை கொடுத்து அதில் நம்ம பாட புத்தகத்தோட பாடத்திட்டத்தோடு இணைக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்தை முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த என்னுடைய இந்த காணொலி திமுக கட்சிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெறுப்பாக, வேதனையாக, அப்புறம் என்ன சொல்கிறது, கோபத்தை தோன்ற மாதிரி, ஒரு வ வன்முறை தோன்ற மாதிரி அவங்க அப்படி தான் இருக்கும் அந்த காணொலியில். ஏன்னா உண்மையை நான் சொல்லியிருக்கேன். அப்போ உண்மை வந்து சொல்லும்போது உண்மை திமுக கட்சியில் இருக்கிற பலருக்கு அப்படியே சுருக்குன்னு சூடு வச்ச மாதிரி அப்படியே சுள்ளுன்னு கோபம் வரும். அதுக்கு நான் வந்து பொறுப்பாக முடியாது. நீங்கள் தான் கோ உங்கள் கோபத்தை க கட்டுப்படுத்தி ஆகணும். இந்த தந்தை பெரியாருங்கிற கட்டமைப்பை அழிச்சாகணும். அப்புறம் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான தவறான பிம்பத்தை கட்டமைக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இந்த காணொலியை நான் சொல்லியிருக்கிறேன். இதை எத்தனை பேர்னால பகிர முடியுமோ பகிர்ந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் எதிர்காலத்தில் தவறான எதுவுமே செய்யாத ஒரு நபரை நான் ஒரு நல்ல நபர் அப்படின்னு சொல்கிறத நீங்கள் நிறுத்திக்கோங்க. அந்த அந்த ஒரு கெட்ட விஷயம், தவறான ப பழக்கத்தை நான் நமக்கு வேண்டாம். ஏன்னா நம்ம நேற்று வரைக்கும் சோம்பேறியாக ஒரு ஊதாரித்தனமாக பொறுக்கித்தனமாக இருந்துட்டு நம்ம இன்றைக்கி ஏதோ ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படிங்கிறதுக்காக நம்மளை பற்றி நல்ல பிம்பங்களை கட்டமைக்கிற மாதிரியான புத்தியெல்லாம் சிந்தனையெல்லாம் நம்மளை ஈர்க்கும். அதுக்கெல்லாம் போகக்கூடாது. போனோம்னா கண்டிப்பாக இன்றைக்கி என்னுடைய காணொலியில் எப்படி தந்தை பெரியார் ஒரு அவமான பெயரை வாங்குறாரோ, அதுவும் செத்து போய் பல ஆண்டுகளாகி அதுக்கப்புறம் இன்றைக்கி சீமான் அவர்களுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவருடைய ஒரு போராட்டத்தினால கிளர்ச்சினால் என்ன நான் இதை காணொலி பதிவிடணும். அது மாதிரி நாளைக்கு உங்களையும் எதிர்க்கிறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு தான் அது அவமானமாக இருக்கும். தயவுசெய்து அந்த அம்மா அவமானம் நமக்கு வேண்டான்னு நான் நினைக்கிறேன். என்னோடய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களை யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து இதை அனுப்பணும்னு தோணுதோ அனுப்புங்க. தய தயவுசெய்து அனுப்பி அவங்கள வந்து பார்க்க சொல்லுங்கள். பார்த்தா தான் நல்ல விஷயங்கள் நம்மளால் நிறையா ப நம்ம மனித சமூகத்துக்குள்ளார பகிர்ந்துக்க முடியும். அப்படி பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் யோசிக்கலாம். திமுக தலைமை குடும்பத்தோடைய கழுத்து பிடிச்சி, சட்டையை பிடிச்சி, சட்டை காலரை பிடிச்சி நம்ம கேட்கலாம். அப்போ என்ன ஆகும்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறதுன்னு ஒரு ஒரு புத்துணர்ச்சி வரும். நமக்கு இத்தனை நாளாக கெட்ட விஷயங்கள் நம்ம இது பண்ணிட்டோம். அப்போ நல்ல விஷயங்கள் நம்ம நோக்கி நடக்கும்போது என்னென்ன மாதிரியான தடைகள் வரும், என்னென்ன மாதிரியான நம்மளுடைய திருத்தங்கள் வரும் அப்படிங்கிறத ம மனிதர்களும் யோசிப்பாங்க. அதாவது அறியாமையில் இருக்கிறவங்க. அப்போ தான் என்ன ஆகும்னா நம்ம நாடு மறுபடியும் பழைய ஒரு நிலைமைக்கு திரும்பும். இல்லைன்னா நம்ம போ சுதந்திர போராட்ட காலத்தில் எப்படி போராடிக்கிட்டு இருந்தோமோ அப்படியே தான் இன்னும் நம்ம உள்ளுக்குள்ளார உள்ளுக்குள்ளார எண்ணங்களை வச்சு சண்டை கட்டிக்கிட்டே கிடப்போம். நமக்குள்ளார ஒத்துமை வரணும்னா தந்தை பெரியார் மாதிரியான பிம்பத்தை நம்ம உடச்சி அதை அழித்து நம்ம இனிமேல் நம்ம யா அது எதிர்காலத்து சந்ததியினருடைய கண்ணில் படாத மாதிரி நம்ம பண்ணணும்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.